முகலாயருக்கும் மெட்ராஸுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருந்துச்சு, நிறைய பிணைப்புகள் இருந்துச்சு. நம்ப முடியுமா?
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
ஔரங்கசீப் முகலாயர்லேயே பெருசாக ரொம்ப நீண்ட ஆட்சி நடத்தினவர், பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர். அவருக்கும் மெட்ராஸுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா, ஔரங்கசீப்புக்கு மயிலாப்பூரில் ஒரு இந்த காசு அச்சிடும் மின்ட் இருந்துச்சு. அப்படி அவரோட இடம்னால தான் மின்ட் வைக்க முடியும். இன்றைக்கும் மயிலாப்பூர் எம்ஏஐஎல்ஏபியூஆர்னு இருக்கும். மயிலாப்பூர் ஔரங்கசீப் கோயின் இருக்கு. குன்றத்தூர்ல கீழே இருக்க ஒரு சிவன் கோயிலில் ஔரங்கசீப் கல்வெட்டு இருக்கு. அலாம்கிர்னு போட்டு ஒரு கல்வெட்டு இருக்கு. ப்ளஸ் மெட்ராஸில் பல ஏரியா, புரசவாக்கமாக இருக்கட்டும், எக்மோரா இருக்கட்டும், நிறைய இடங்கள் வந்து வெள்ளைக்காரனுக்கு வந்து லீஸ் கொடுத்தது, வாடகைக்கு கொடுத்தது ஔரங்கசீப் தான். அவங்க வந்து முகலாயரோட பவர் குறைய குறைய இவங்க சொந்தமாக ஆக்கினாங்கிறது வேற விஷயம். பட் ஆரம்பத்தில் அவர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஃபிர்மான்னு ஒன்று கொடுப்பாங்க. கடைசியாக வந்து ஔரங்கசீப்போட அண்ணன்ட்ட வேலை பார்த்த மேனுக்கீன், வெனிஸ் நாட்டை சேர்ந்தவர், பீரங்கி இயக்குபவர். அவர் ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறாரு, வந்து மெட்ராஸில் இருக்காரு. ஔரங்கசீப்பை பற்றி முதல் புத்தகம் வாழ்க்கையில் எழுதினது, உலகத்தில் எழுதின, சரித்திரத்தில் எழுதினது ஸ்டோரி டி மோகார் அப்படின்னு மேனுக்கி பிளாக் டவுனில் உட்காந்து, கருப்ப நகரத்தில் உட்காந்து எழுதிய புத்தகம். ஸோ முகலாயருக்கும் மெட்ராஸுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு.